வாழ்க நாதந்தாள் வாழ்க. இமை பொழுதும் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. கோகழியாண்ட குருமனிதன் தாழ் வாழ்க. ஆகமாய் ஆகி நின்ற அன்னிப்பான் தாழ் வாழ்க. ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க. வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க. பிறப்பறுக்கும் பிஞ்சகந்தன் பெய்கழல் வெல்க. பிறந்தார்க்கு சேயேன் தன் பூங்குழல் வெல்க. கரங்குய்வார் உள்மகிழும் தோன்கழல் வெல்க. சிரங்குய்வார் ஓங்குவிக்கும் சீரோன் கழல் வெல்க. ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற மலனடி போற்றி, வாய பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி, சீரார் பெருந்துறை நம் தேவனடி போற்றி, ஆறாது இன்பமருளும் மலை போற்றி. சிவனவனின் சிந்தையில் நின்ற அதனால் அவன் அருளாலே அவன்தாள் வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுதும் ஓய உரைப்பேன் யான். கண்ணுதலான் தன் கருணை கண்காட்ட வந்தேது எண்ணுவதற்கு எட்டா ஏழார் கரண் விண்ணிறைந்து மண் நிறைந்து மிக்காய் விளக்கொளியாய் என் நிறைந்த இலையிலாதானே நின் பெரும் சீர். பொல்லா வினையேன் போடுமாறு ஒன்றறியேன். புல்லாகி பூடாய் புழுவாகி மரமாகி பல் விருட்சமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்லாசுரராகி முனிவராய் தேவராய் சொல்லா நின்ற இத்தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்தழைத்தேன் எம்பெருமான் இங்கே உன் பொன்னடிகள் கண்டு என்று வீடுற்றேன். உய்யா என் உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்ற மெய்யா விமலா விளைவாகா வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆழ்ந்த கண்ட நுண்ணியனே வெய்யாய் தனியாய் ஏமனமாய் பொய்யாய் என எல்லாம் போயகல வந்தருளி மெய்ஞானமாகி மிளி நின்ற மெய் சுடரே அஞ்ஞானம் தன்னை அழிக்கும் நல்லறிவே ஆக்கம் அளவு இறுதிலாய் அனைத்துலகம் ஆக்குவாய் காப்பாய் அழிப்பாய் அருந்தருவாய் போக்குவாய் என்று ஓதுகின் நாற்றத்தின் நேரியாய் பேயாய் நனியானை மாற்றம் மனங்கள் நின்ற மறையோனை கறந்தபால் கண்ணூரினை கறந்தாற் கூட சிறந்தடியார் சிந்தனையில் தேன் ஊறி நின்று பிறந்த பிறப்பருக்கும் எங்கள் பெருமான் நிரலோர் அஞ்சுடையாய் இன்னோர்கள் என்ற மறைந்திருந்தாய் எம்பெருமான் வல்வினையேன் தன்னை மறைத்திட மூடிய மாயருளை அரம்பாகும் என் அருங்கைத்தால் கட்டி புறந்தோர் மூடி மலம் சோறும் ஒன்பது வாயில் குடில விலங்கு மனதாய் விமலா உனக்கு கலந்த அன்பாகி கசிந்துருகும் நலந்தானிலால் சிறியோர்க்கு நல்கி நிலந்தன்மையில் வந்தருளி நீர்கள் காட்டி ஞாயிற் கடைய கிடந்த அடியார்க்கு தாயிற் சிறந்த தயான தத்துவனே மாசற்ற ஜோதியே மலர்ந்த மலர்ச்சுடரே தேசனே தேனார் அமுதே சிவபுராணே பாசமாய் பற்றெடுத்து பாரிக்கும் ஆரியனே நேச அருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சங்கட பேராது நின்ற பெருகடலை பேராரி ஆரா அமுதே அளவிலா பெம்மானே ஓராவார் உள்ளத்தூளிக்கு மொழியானே நீராய் உரிய நாருயிராய் நின்றானே இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே அன்பருக்கு அன்பனே யாமாய் ஜோதியாய் நுண்ணருளே தோன்றா பெருமையினை ஆதியனை அந்தம் நடுவாகி அல்லானை ஈர்த்து எனையாட்கொண்ட எந்தை பெருமானை கூர்த்துமை ஞானத்தால் கொண்டுணர்வார்த்தம் கருத்தின் நோக்கரிய நோக்கே நுணுக்கரிய நுண்ணுடைய பூக்கும் வரவும் புணர்வு நிலா புண்ணியனை காக்கும் என் காவலனை காண்பரிய பேருடைய ஆற்றின்ப வெள்ளமே ஆத்தாய் மிக்காய் நின்ற தோற்ற சுடரொளியாய் சொல்லாத நுண்ணுழாய் மாற்றமாம் வையத்தின் வெவ்வேறே வந்தறியோம் தேற்றனே தேற்றத் தெளிவே என் சிந்தனையில் ஊற்றான உன்னார் அமுதே உடையானே வெற்று விகார விடக்கு உடம்பின் உட்கடப்பு ஆற்றேனே மையாரனே ஓ என்று என்று போற்றி புகழ்ந்து பொய்யிட்டு மெய்யானார் மீட்டு இங்கு வந்து வினையுறவி சாரார் கள்ளப்புறங்குருமை கட்டழிக்க வல்லானே நல்லறிவில் நற்றம் பயின்றாடு நாதனே தில்லையில் கூத்தனே தென்பாண்டி நாட்டனே அல்லல் விரைவி அறுப்பானே ஓ என்று சொல்லுவதற்கு அரியானை சொல்லி திருவடியில் சொல்லிய பாட்டின் பொருள் சொல்லுவார் செல்வ சிவனடி பல்லோரும் ஏந்த பணிந்து.